நல்ல மனதுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். நல்ல மனிதன் தனது நல்ல இதயத்திலிருந்து நல்லதே எடுத்து காட்டுகிறான் என்பது பைபிளின் வார்த்தைகளில் ஒன்று. கூடவே நீங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள் என்பதனால் மற்றவர்களையும் ஆசீர்வதியுங்கள் எனவும் புனித பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. அதாவது நல்ல மனதோடு மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என மனதார நினைத்தால் நம் வாழ்க்கையில் அனைத்துமே நன்றாக நடக்கும். பல தொழில் செய்தும் விருத்தி அடைய முடியாத நிலையில் அனைத்திலும் நஷ்டமடைந்த மனிதன் அவன். ஒரு ஞானியிடம் அவன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு சென்றான். அந்த ஞானியோ மக்கள் அதிகம் பயன்படுத்தும் வஸ்து எதுவென்று யோசித்து அந்த வியாபாரத்தை மேற்கொள் என்றார் சுருக்கமாக. ஆழ்ந்த யோசனைக்கு பின் காய்கறி வியாபாரம் செய்யலாம் என தீர்மானித்து தன் தொழிலை தொடங்கினான் அந்த மனிதன். ஞானியின் ஆலோசனை வேலை செய்ய ஆரம்பித்தது. ஆம், தொழில் நல்ல முன்னேற்றம் கண்டது. ஒரு நாள் அவன் கடைக்கு எதிரே ஒரு பெரிய அளவிலான கடை ஒன்று புதிதாக உருவாக்குகின்ற பணி துவக்கப்பட்டது. என்ன ஏது என அவன் விசாரித்த போது அது ஒரு சூப்பர் மார்க்கெட்டா, அனைத்து வகை காய்கறிகளும் கூட விற்பனைக்கு உண்டா. இந்த தகவலை கேட்ட மாத்திரத்தில் அதிர்ச்சி அடைந்து அமர்ந்தான் நம்மால். மீண்டும் ஞானியை பார்க்க சென்று தன் மனதின் வருத்தத்திற்கான காரணத்தை விவரித்தான். ஞானி ஒரு சிறந்த ஆலோசனையை அவனுக்கு வழங்கினார். ஒவ்வொரு நாளும் உன் வியாபாரத்திற்காக இறைவேண்டல் செய்யும் போது அந்த எதிர்த்த வியாபார ஸ்தலத்தின் விருத்திக்காகவும் பிரார்த்தனை செய், அதை நல்மனதோடு செய் என்றார். அந்த பெரிய வியாபாரியை எதிரியாக பார்க்காமல் எந்த பகமை உணர்வையும் வெளிப்படுத்தாமல் உண்மையாக அவரை நேசித்து இன்முகத்தை பார்க்கும் போதெல்லாம் காட்டு என்று அறிவுரை வழங்கினார். நம்மாலும் அப்படியே செய்தார். நாளுக்கு நாள் இருவரும் உண்மையாகவே நல்ல நண்பர்களாக மாறிவிட்டனர். அந்த பெரிய வியாபாரி காய்கறிகளின் கொள்முதல் செய்யும் பணியினை இந்த சின்ன கடைக்காரருக்கு கொடுத்தார். அதில் உண்மையாக இருந்ததால் இன்னும் இருவருக்குமான சிநேகம் உறுதிப்பட ஆரம்பித்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு பெரிய பட்டணத்தில் இதை போன்ற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டை புதிதாக ஆரம்பிக்க வேண்டியிருந்ததால் இந்த சின்ன கடைக்காரரை அழைத்து இந்த புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டை முழுமையாக ஒப்படைத்துவிட்டு ஒரு சிறிய கமிஷன் தொகை மாத்திரம் மாதந்தோறும் தனக்கு கொடுத்தால் போதும் என நிபந்தனையோடு புதிய வியாபார ஸ்தலத்துக்கு சென்று விட்டார் அந்த பெரிய வியாபாரி. பின்ன என்ன, நம்மாலும் மிகப்பெரிய வியாபாரியாக மாறினான். அன்பர்களே, நல்ல மனதோடு மற்றவர்களை ஆசீர்வதிப்போம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் மலைப்பிரசங்கத்தில் பயக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள், சத்துருக்களுக்கு சிநேகியுங்கள், துன்பப்படுத்துபவர்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள் என சொல்கிறார். குறிப்பாக எல்லா பாதகமான சூழ்நிலைக்கு நடுவிலும் நன்மை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இயேசு அதை இந்த பூமியில் வாழ்ந்தபோது செய்தார். நாமும் அப்படி செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பேரருள் நமக்கு கிடைக்க பிரார்த்தனை செய்வோம். God bless you.